ஆணவ கொலையை விட ஒருதலை காதல் கொலை தான் அதிகம் நடந்திருக்கு. நீங்கள் ஆணவ கொலையை எடுத்து வச்சுக்கோங்க, நீங்கள் எண்ணிடலாம். ஆணவ கொலைன்னு சொல்லி இவனு சொல்கிறானுங்களா, இதை நீங்கள் இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து நம்ம எண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி தான் இப்படி தான் தமிழகத்தில் ஆணவ கொலைங்கிறது நடந்திருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் காதலிக்க மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி என்னை காதலிக்கணும் ஒரு கஞ்சா பொறுக்கி ஒரு கஞ்சா குடிக்கிறவன், ரோட்டில் திரிகிறவன், வேலை வெட்டிக்கு போகாதவன், ஃபேன் செட்டை போட்டு ஒரு பைக்கை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு நிப்பாட்டி ஒரு பொட்டை பிள்ளைய பின்தொடர்ந்து போய் அந்த பிள்ளையை காதலிக்கன்னு சொல்லுவான். அந்த பிள்ளை காதலிக்கலைன்னா அந்த பிள்ளைய ட்ரெயினில் தள்ளி விட்டு கொல்றான், கத்தியை வச்சு குத்தி கொன்றான், ஆசிட் அடிச்சு கொன்றான், வீட்டுக்குள்ளே போய் தீயை வச்சு கொழுது வந்து கொளுத்தி கொன்னான். இந்த மாதிரி கொலைகள் அதிகம். அதை ஏன் பேச மாட்டேங்காங்க? சமூக நீதி பேசுகிறவனுங்க அதையும் பேசணும்ல. ஒரு பிள்ளை காதலிக்க மாட்டேங்குன்னு அந்த பிள்ளையை கொல்றான் அப்படின்னா மாதிரி பெத்த பிள்ளையை வந்து ஒருத்தன் கூட்டு போயிருந்தான், பெத்த பிள்ளைய ஆசை ஆசையாக வந்து ஒருத்தன் வளர்ப்பான். ஏங்க ஆணவ கொலைங்கிறது கிடையாது, அன்புக்காக நடக்கிற கொலை. புரியுதா உங்களுக்கு? முதல்ல அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அது ஆணவ கொலை இல்லை. தகப்பன் தான் வந்து எப்படின்னா அவன் நினைப்பான், த இது வந்து சாதிக்காண்டி அடுத்த சாதியை சேர்ந்தவன் சொல்லி வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். சொந்த சாதிக்குள்ளேயும் நடந்திருக்கு, புரியுதா? எல்லா சாதிக்குள்ளேயும் நடக்கு. அது வந்து சாதி கிடையாதுங்க. பெண் பிள்ளை காதல் என்பது வந்து சாதி கிடையாது. நம்ம குலதெய்வம் பராசக்தியா நம்ம வழிபடுற பிள்ளை, நம்ம பொட்ட பிள்ளைய நம்ம தெய்வமா வளர்ப்போம், புரியுதா? பாசத்தோடு வளர்ப்போம். அந்த மாதிரி அந்த பிள்ளையை இவன் கூட்டி போய் ஏமாத்திடுவான, நடுரோட்டில் விட்டுருவாங்கிற ஒரு பயம்தான். தன் பிள்ளைக்காண்டி தன்னுடைய வாழ்க்கையை வந்து இழக்கணுங்கிற முடிவுல தான் தகப்பன் போயிருந்தான். இதுல என்ன சாதி வந்துச்சு?